அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் குரு பெயர்ச்சி காரணமாக சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்தெந்த விஷயங்களில் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ஜென்ம ராசிக்கு நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் சிரமம் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மராசியில் அமர்வதால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனால் அவரது சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சங்கடங்களும் நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. ஏனென்றால் தனது சுப பார்வையை மிக வலுவாக ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறாருங்க. பஞ்சமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாறக்கூடிய இந்த தருணத்துல குடும்ப ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தி அடையுங்க. ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் கூட இறுதியில் அவை மிக சிறந்த மகிழ்ச்சியாக மாறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் குரு. சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பெயர்ச்சி காரணமாக ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் நிறைவாக உள்ளன என்று பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் நிச்சயமாக சக்கை போடு போடும் நேரமாக அவருடைய சஞ்சார அமைப்போ அல்லது சுப பார்வையோ நிறைந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியையும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக நவ கிரகங்களிலே வலிமை பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் அது பகை கிரகத்தின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்தாலும் நல்ல பலன் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் அவரை நட்பு கிரகமாக அல்லாது சகம கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் முக்கியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உதாரணமாக ஒரு இரண்டு குழந்தைகள் ஒரே மாதிரியான குணங்களை கொண்ட குழந்தைகள் ஒரு பள்ளியில் படித்து வருகின்றன. தங்களுடைய பள்ளி படிப்பை முடித்ததற்கு பிறகு உயர்கல்வியில் இருவரும் தாங்கள் விரும்பிய பாடப்பிரிவினை ஒன்றாக சேர்ந்து படிக்கின்றனர். இருவருடைய அறிவாற்றலும் சற்று சமபலம் பெற்றதாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றம் இருக்கலாம். ஏனென்றால் ஒருவர் மிக வேகமாகவும் துடிப்பாகவும் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர், மற்றொருவர் நிதானமாக பொறுமையாக செய்யக்கூடியவர். ஆனால் இருவருடைய திறமையும் சமமாக உள்ள ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இரண்டு நபர்களும் தங்களுடைய கல்லூரி படிப்பையும் முடித்து உயர்கல்வியையும் முடித்து வேலை வாய்ப்பிற்காக செல்கின்றனர். வேலை வாய்ப்பிற்காக செல்லும் போது இருவரும் ஒரே நிறுவனத்தில் விண்ணப்பிக்கின்றனர். அந்த விண்ணப்ப பூர்த்தி செய்யப்பட்டு தேர்வு நாளானது ஒரே நாளில் வருகிறது. இருவருடைய மதிப்பெண்ணும் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரே மதிப்பெண்ணாக அமைகிறது. சமபலம் பொருந்தியதால் இருவரும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகின்றனர். மிகவும் வேகமாக பேசக்கூடிய ஆற்றல் பொருந்திய அந்த நபர் தன்னுடைய எடுத்துக்காட்டுதல் பிரசன்டேஷன் ஸ்கில்ல மிகவும் வலுவாக வெளிப்படுத்துகிறாருங்க. அப்போது அவருக்கு அந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மற்றொரு நபருக்கு இந்த வேலை வாய்ப்பானது நிராகரிக்கப்படுகிறதுங்க. இதனால் மனமுடைந்து போகக்கூடிய அந்த நபருடைய வாழ்வில் சூறாவளி போல் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பலவற்றை சந்திக்கிறார். எனவே மனம் உடைந்து துவண்டு போகக்கூடிய அந்த நபர் வேறு நிறுவனங்களிலும் வேறு வேறு துறை சார்ந்த பணிகளிலும் விண்ணப்பம் செய்கிறார். அங்கும் அவருடைய விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்டு தோல்வியை சந்திக்கிறாருங்க. இப்படி தொடர் தோல்வியை சந்தித்து வந்த அந்த நபர் மனம் உடைந்து துவண்டு போகவில்லை. என்றால் தன்னுடைய திறமை என்றாவது ஒரு நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பை தேடித்தரும் என்று உணர்ந்த அந்த நபர் தன்னுடைய கல்வி அறிவை மேலும் மேலும் வளர்த்து கொள்கிறார். தன்னிடம் இல்லாத திறமைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறாருங்க. இப்போது அரசு வேலைக்கான போட்டித் தேர்வானது அறிவிக்கப்படுகிறது. இந்த தேர்வில் இந்த நிறுவனத்தில் வேலையில் உள்ள சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபரும் விண்ணப்பிக்கிறார். வேலையே இல்லாமல் அந்த நிறுவனத்தால் நிராகரிக்கப்பட்ட நபரும் விண்ணப்பிக்கிறாருங்க. இருவரும் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வை பூர்த்தி செய்கின்றனர். எழுத்து தேர்வின் முடிவானதும் அறிவிக்கப்படுகிறது. முடிவில் அதிக மதிப்பெண்ணுடன் அந்த வேலைக்கு நிராகரிக்கப்பட்ட நபர் வெற்றி பெறுகிறாருங்க. இதை பார்த்து நிறுவனத்தில் வேலை கிடைத்தது என்ற மகிழ்ச்சியில் இணைந்த அந்த நண்பர் கூட சற்று வருத்தம் கொள்கிறார். ஏனென்றால் அவருக்கு அந்த வேலை அந்த சமயத்தில் கிடைத்ததால் அவரால் இந்த போட்டித் தேர்வில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் போயிற்று. ஏனென்றால் பல பணி சுமைகள் அவரை முழுமையாக இந்த போட்டித் தேர்வுக்கு தயார் செய்வதற்குரிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இதன் காரணமாக அவருடைய திறமை அங்கு வெளிக்கொணர முடியாமல் போயிற்று. ஆனால் இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் தன்னுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தியதால் அந்த அரசு வேலைக்கு நிரந்தர அரசு வேலையில் இணையக்கூடிய தகுதியை பெற்று அந்த வேலை வாய்ப்பையும் பெற்று நிரந்தர வருமானத்தை பெறுகிறாருங்க. ஆனால் தனியார் துறையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த அந்த நபருக்கோ எப்போது வேண்டுமானாலும் சிக்கல்கள் வரலாம். தற்போதைக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட கொரோனா காலகட்டம் போன்று ஏதாவது சிக்கல்கள் வரும்போது சம்பளம் இல்லாமலோ அல்லது பாதியாகவோ குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிவிடும். ஆனால் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பை பெற்ற அந்த நபருக்கு அது போன்ற சிரமம் எதுவுமே இல்லைங்க. இது போன்றுதான் மனித வாழ்வில் பல்வேறு வகையில சூறாவளி போல் உங்களுடைய வாழ்க்கையை சிதறடிக்கக்கூடிய வகையில் பல சிரமங்கள் வரும் என்பது யதார்த்தமான உண்மைதான். பல தோல்விகளை கண்ட அந்த நபர் தன்னுடைய திறமையும் படிப்பின் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைத்து தனக்கு அது எப்படியாவது மிகப்பெரிய வழியை காட்டும் என்ற முழு மனதுடன் போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றி பெற்று அந்த போட்டித் தேர்வில் அரசு வேலையையும் பெறுகிறாருங்க. அவருக்கு சக்கை போடு போடும் நேரமாக மாறுகிறது. அதே போன்றுதான் குரு மிக வலுவாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தை சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை அவருடைய சஞ்சார அமைப்பும் சுப பார்வையும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலே போதும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதால் அவருடைய சஞ்சார அமைப்பை எண்ணியோ அல்லது சூழ்நிலைகளை எண்ணியோ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரின் பார்வையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் மிகவும் வலுவாக குரு பகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். எனவேதான் வானியலின் அரசனாகவும் கிரகங்களின் தலைவனாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரக பயிற்சியை விட மிக உன்னிப்பாக குரு பயிற்சியானது பார்க்கப்படுகிறது. குருவின் அமைப்பு எப்படி உள்ளதோ அதை வைத்து நம்மளுடைய வாழ்க்கை நிலையை நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சூறாவளி போல் சிதைந்திருந்த வாழ்க்கை அனைத்தையும் சரி செய்வதோடு சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் தொடர் தோல்வியாக இருந்தாலும் வெற்றி கிட்டும் வரை முயற்சி செய்தால் நிச்சயமாக இந்த வெற்றி நிரந்தர வெற்றியாக மாறும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். குரு மிக வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக உப விரயங்களாக இருந்தாலும் விரய செலவுகளாக இருந்தாலும் அவற்றை மாற்றி நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் ஜென்ம குருவின் காரணமாக பல்வேறு விஷயங்கள் சாத்தியமற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாலும் சூறாவளியை போல் வாழ்வில் சிதைந்த நிலையை சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவால் சிரமம் நிச்சயமாக ஏற்படாது. அவருடைய சுப பார்வையின் காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராமருக்கு குரு ஜென்மத்தில் வந்தபோதுதான் வனவாசம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தெய்வங்களுக்கு அப்படி இருக்க மனிதர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருதான் உன்னத அனுபவத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் இறுதியில் சுபத்தை மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கும் புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் செலவுகள் சற்று கட்டுக்குள் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் சாதகமான போக்கு தென்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. உடலில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். ஆனால் அவை மிகப்பெரிய அளவில் விரய செலவை ஏற்படுத்தி விடாது. எளிய சிகிச்சையாலே அவை எளிதில் குணமடைந்துவிடும். இவ்வருடக்கூடிய அடுத்த ஒரு ஆண்டுகள் முழுவதுமே திருப்திகரமாக நல்ல ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. கவனத்துடன் இருந்தால் கடன் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக தேவைப்படாது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் தனது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி மிகவும் வலுவாக ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அன்றாட பணிகளை மேற்கொள்ளும் போது உற்சாகம் என்பது நிச்சயமாக அதிகரிக்குங்க. நிர்வாகத்தினரின் பாராட்டை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும். தசாபத்திகள் வலுவாக இருந்தால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் ஜீவனஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால் நீங்கள் திட்டமிட்டபடி தொழில்துறை வியாபாரத்துறையில் அபிவிருத்தியை மிக சிறப்பாக பெற முடியுங்க. புதிய தொழில் துவங்குதல், கிளையை விரிவுபடுத்தல் என அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்திருக்கிறது என்பதை ரிஷபராசிக்காரர்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. லாபம் அதிகரிக்கும். ஆனால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறையில் அனுகூலமற்ற பல நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய புதிய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் அமோக வரவேற்பையும் லாபத்தையும் பெற்றுத்தரப்போகிறது.
வாழ்க்கையை சீரழிவிக்கக்கூடிய அளவிற்கு நஷ்டம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. புயலுக்கு பின் அமைதி என்று சொல்லக்கூடிய வகையில் சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சக்கை போடு போடும் நேரமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு பின்னடைவு இல்லை. எனவே செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாகவும் அனுகூலமாகவும் செய்யலாம். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் விவசாயத்துறையில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. கடன் வாங்காமலே எதிர்கால பணிகளை மிக சிறப்பாக திட்டமிடலாம். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஜென்ம ராசியில் குரு அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டுங்க. ஏனென்றால் தேவையில்லாத குழப்பத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு உள்ளது. இந்த குழப்பத்தை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக குரு பெயர்ச்சி துவங்கி முதல் மூன்று மாதம் வரைக்குமே வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி அல்லது குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய பல தடைகள் விலகி நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாறும்.